வணக்கம். வணக்கம். இன்றைக்கு என்ன நாள்? உங்களோட பிறந்த நாள் அப்படியா? ஆ? எத்தனாவது பிறந்த நாள்?
11.
11வது என்ன? சர்மின் நம்ம உங்களோட பேர்? சர்மின். ஓகே, நாங்கள் ரஷ்மி சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம். உங்களுடைய இந்த 11வது பிறந்த தினத்துக்கு பிறந்த தின வாழ்த்து சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பியிருக்காங்க. முதல்ல எங்களுடைய rashmisurprise சார்பா சர்வின் குட்டிக்கு எங்களுடைய இனிய 11வது பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். எல்லாரும் சார்பா நாங்களும் மகிழ்ச்சியாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்தவங்க சார்பாக உங்களுக்கு இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். இன்றைய தினம்
Happy birthday to you.
Happy birthday to
you. Happy birthday, dear Calvin. Happy birthday to you.
11வது பிறந்த தினத்தை சிறப்பா
அங்கே வச்சு விடுங்க. ஒரு சுற்றி போட்டு அப்படி அங்கே பூரா.
சர்வின் குட்டி, எப்படி மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஆ? எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறீங்க? அதிகமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க அப்படியா? நிறைய கூட போய் இந்த கேக்கு மற்றது
பாப்போமா என்னென்னு.
பாவம் என்னன்னு பாவம் அந்த கிஃப்ட் எல்லாம். ஆ? மிக்கி.
நான் மிக்கி தான் தருவேன். கொடுங்க சரி குட்டிக்கா. சரி, யார் தந்திருப்பாருன்னு சொல்லி யோசிக்கிறீங்க? சரி, கொடுங்க, நீங்க கொடுங்க.
பாவம் எல்லாம் மிக்கி கொடுங்க அவருக்கு. என்ன கிஃப்டா இருக்கு உங்களுக்கு? ட்ரெஸ்ஸா? உடுப்பா? சரி, ஓபன் பண்ணுங்க பாருங்க.
ஆ, சரி, சரி, சரி. ஓகே. பிடிச்சிருக்கா? ஆ, எவ்வளோ பிடிச்சிருக்கு? ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படியா? ரைட். இன்னொரு கிஃப்ட் இருக்கு. நாங்கள் இனிமேல் தந்தது யார்
தந்திருந்தாங்கன்றதை சொல்லுவோம். சரியா? ஆ, ரைட். இதை வாங்க. மிக்கி, கொடுங்க ஒரு வெயிட்டா இருக்கு. ஆ, ரைட், கவனம், கவனம், கவனம். ரைட். அப்ப தூக்கி அந்த வீடியோ காட்டுவோம், என்னென்ன கிஃப்ட்டை பார்ப்போம். ரைட், ஓகே, ஜூஸ் பாட்டில் எல்லாம் இருக்கு. என்ன, மற்ற மில்க் பேக்கெட்டும் இருக்கு. எது உங்களுக்கு பிடிக்கும்? ஜூஸ் பிடிக்குமா, மில்க் பிடிக்குமா, இல்லை பூந்தி லட்டும் இருக்கு போல. ஜூஸ் பிடிக்குமா? ஆ, அலோவேரா ஜூஸ் பிடிக்கும், அப்படியா? ரைட், ஓகே. இது யார் தந்திருந்தாங்கன்னு சொன்னா, ஆமா, சொல்லுவோம், என்னம்மா? யார் தந்திருந்தாங்கன்னு சொன்னா, நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? நான் அதை ஃபர்ஸ்ட் கேட்கணும். லண்டன்ல இருந்தா. எவ்வளவு நாள் இங்க வந்து? 1 மந்த் ஆயிருச்சா? ரைட், அப்ப லண்டன்ல எல்லாம் நீங்கள் பிறந்த தினம் கொண்டாடி இருப்பீங்க. அங்க கொண்டாடுற பிறந்த தினம் சிறப்பா இருந்ததா, இங்க கொண்டாடுற பிறந்த தினம் சிறப்பா இருக்கு? ரெண்டுமே சிறப்பா இருக்கு. அங்கேயும் சிறப்பா இருக்கு, இங்கேயும் சிறப்பா இருக்கு. எது பெஸ்ட்? அங்கேயா இங்கேயா? உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
லண்டன்.
லண்டன்ல கொண்டாடுறது பிடிச்சிருக்கா? அப்ப நாங்க இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த, அப்படித்தானே? ரைட், இங்கெல்லாம் பிறந்தவராமா? லண்டன்ல? லண்டன்ல தான் பிறந்தவராமா? அதனால அவருக்கு அங்க பெஸ்டா இருக்கா? உண்மையில. ஓகே, வாழ்த்துக்கள். இந்த கிஃப்ட் எல்லாம் யார் தந்திருந்தாங்கன்னு சொன்னா, சர்வின் குட்டிக்கு லண்டன்ல இருக்கிற கவி அண்ணா, நாங்க கவி அண்ணான்னு சொல்றோம் நாங்க. நீங்க என்னன்னு சொல்றீங்க?
கவி மாமா.
கவி மாமா, கவி மாமா அவர்கள் தான் தந்திருந்தாங்க.
ஃபுட்பால்.
ஃபுட்பால் கோச்சா? உங்களோட ஃபுட்பால் கோச்சா? ஃபுட்பால் பிளே பண்ணுவீங்களா? ஆ, எந்த பொசிஷன் விளையாடுறீங்க? ஃபுட்பால்டா, ஃபுட்பால் பிளேயரா, கீப்பரா?
ஸ்ட்ரைக்கர்.
ஸ்ட்ரைக்கரா? Wow, super, super, super. உண்மையில வாழ்த்துக்கள். என்ன, எங்களுக்கும் பிடிச்ச ஒரு ஃபேவரட் கேம் அது. ஓகே, வாழ்த்துக்கள். கவி மாமா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you.
Thank you. Coach, உங்களுடைய பயிற்சியாளர். ஓகே. மற்றது தரைக்குள்ள சொல்லியிருந்தார், தம்பியினுடைய இந்த 11வது பிறந்த தினம் அவர் தாயகத்தில் கொண்டாடுகின்றார். அவருக்கு தன்னுடைய அந்த கிஃப்ட் எல்லாம் போய் அவரை மகிழ்ச்சிப்படுத்தணும்னு சொல்லி சொல்லியிருந்தவர். அவருக்கு thank you. அதோட என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? எப்பவுமே உங்களோட அன்பு, உங்களோட பயிற்சி எப்பவுமே.
ஹக். ஹக்.
ஹக் பண்ற, ஓகே, ஓகே, ஓகே. அப்புறம்? ரைட், அவர் பயிற்சியாளர் என்றபடியே பெரிய ஒரு கனவு ஒன்று இருக்கு. உங்களை உதைபந்தாட்ட துறையில பெருசா சாதிக்க வைக்கணும்னு சொல்லி. கட்டாயம் நீங்க உதைபந்து துறைகளிலேயும் கல்வியிலேயும் உயர வேண்டும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம், நாங்களும் எதிர்பார்த்திருக்கோம். சரி, ஓகே. தம்பிக்கு நாங்களும் எங்களுடைய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை மீண்டும் rashmisurprise சார்பா சொல்லி நாங்கள் விடைபெறுறோம். சரியா? ஓகே, நன்றி. அம்மா, உங்களுக்கும் நன்றி. உங்களுடைய இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் எங்களுக்காக இந்த நிமிஷத்தை ஒதுக்கி எங்களோட மகிழ்ச்சியாக கலந்துரையாடியமைக்காக உங்களுக்கு நன்றிகளை சொல்லி விடைபெறுறோம்.
Thank you.
பச்சை புள்ள பிஞ்சு விரல் 5க்கும் 10க்கும் வேலை செஞ்சா முந்தானையில் துளி கட்டும் தாய்மாரை நீ கொஞ்சம் தள்ளி வச்சா தாத்தா ஒண்ணு மன்னிப்பாளா தாய்ப்பால் உனக்கு கொக்கோ கோலா.